யூடியூப் மக்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். ரொம்ப பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, அக்கா நீங்கள் எப்படி ரொட்டி போடுறீங்க அக்கா, நான் எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படிலாம் கேட்டிருக்கீங்க. ஸோ அது வந்து சொல்லிக் கொடுக்குறது ஒன்றும் இல்லை, நான் சொல்லிக் கொடுப்பேன். அது ரொம்ப கஷ்டமும் கிடையாது, ரொம்ப சின்னமும் கிடையாது. ஸோ முயற்சி பண்ணால் நம்மளால் முடியும், உங்களால் முடியாது எதுவுமே இல்லை. ஸோ மு முக்கியமாக இந்த வீடியோ யாரும் செய்யறேன்னா சிங்கிள் மதருக்கு செய்கிறேன். நான் ரொட்டி உங்களுக்கு எப்படி போடுறேன்னு சொல்லி கொடுக்குறேன், அதை பாருங்கள். அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோ ஒவ்வொரு நாளும் பாருங்கள். அந்த ரொட்டி எப்படி போடுறதுன்னு நார்மலாக உங்களுக்கு வந்துடும். ஸோ இது உருண்டை, ரொட்டி உருண்டை பாருங்கள், ரொட்டி உருண்டை. மொதல் வந்து இந்த நாலு விரல்ல இந்த ரொட்டியை வந்து அமுக்கிக்கணும். நான் சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடுறேன் வீடியோவை. அமுக்கிக்கணும். ஸோ சொல்லிக் கொடுக்கல லேட்டாக போனால் பிரச்சனை இல்லை. இப்படி ரொட்டி மாவு அமுத்திட்டு இந்த கை பாருங்கள், இந்த உள்ளங்கை பாருங்கள், இந்த இடம் இந்த இடம் இந்த ரொட்டி மாவு வந்து இந்த இடத்துல நம்ம வந்து பெருசாக்கணும். புரியுதா? பெருசாக்கணும். சொல்ல மறந்துட்டேன், என் பேர் சொல்ல மறந்துட்டேன். என் பேர் சல்மா, சல்மா பின்தி அப்துல்லா. நான் ஒரு இந்து முஸ்லீமு. தமிழில் பேர் இருக்குது லலிதா ராஜகோபால். அப்பா பேர் ராஜகோபால், என் பேர் லலிதா. ஸோ ரொட்டி சொல்கிறது பாருங்கள். ஸோ இந்த விரல் இருக்குல்ல, இந்த கை உள்ளங்கை, அதை வந்து இப்படி இப்படி இந்த கையில் வந்து நம்ம வந்து பெருசாக்கணும். நல்லா பாருங்கள், நான் வீடியோ நல்லா காட்டுறேன், தெளிவாக தான் இருக்குது. பார்த்தீங்களா? அந்த இந்த கையில் நீங்கள் பெருசாக ஆக்கிட்டு இந்த நாலு விரலில், நாலு நாலு எட்டு விரலில் ஸோ மாவு வந்து இப்படி பூவை எப்படி தொடுறீங்களோ அதே மாதிரி தான் மாவை தொடரணும். மாவை நீங்கள் அழுத்துனீங்கன்னா மாவு கிழிஞ்சு போயிடும், ரொட்டி போட முடியாது. பாருங்கள், நான் உங்களுக்கு வெள்ளமாக சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு ஓகே, ஆ இந்த அளவுக்கு வந்துருச்சா? மாவு வந்து இப்படி இந்த நாலு விரல் இருக்குல்ல, மாவை வந்து இப்படி பிடிக்கணும் மேலே. எனக்கு வர்ற வாட்டம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இந்த விரலை தான் மாவை பிடிக்கணும். இந்த விரல் வந்து ஒத்த விரலை தான் நீங்கள் மாவை பிடிப்பீங்க. ஆ இந்த விரல் வந்து கீழே, மாவு கீழே போகும் பாருங்க. இந்த நாலு விரலில் மாவு பிடிச்சி இந்த விரலை பிடிக்கிற பாருங்க. மேலேயும் அப்படி தான், மேலேயும் அப்படி தான், கீழேயும் அப்படி தான். நாலு விரல் கீழே நாலு விரல், அந்த அந்த பெரிய விரலை நம்ம யூஸ் பண்ணணும். பாருங்க பாருங்க எப்படி பிடிச்சிருங்க பாருங்க. தெரியுதா எப்படி பிடிச்சிருக்குன்னு? இந்த விரல் பாருங்க இருக்குது, இந்த நாலு விரல் இங்கே இருக்குது, இன்னொரு நாலு விரல் ரொட்டி கீழே இருக்குது. ஸோ இப்படி சுற்றணும். வெள்ளமாக சொல்லி கொடுக்குறேன் பாருங்க. இப்படி சுற்றணும். மாவு சுத்தக்குள்ள கரெக்டாக பிடிக்கணும், கரெக்டாக பிடிக்கணும். மாவு வந்து அழுத்தி பிடிக்கக்கூடாது. பூவை எப்படி பிடிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் மாவையும் பிடிக்கணும். சுற்றுறது தெரியுதா? சில பேர் மாவு வந்து இப்படி அடிப்பாங்க, இப்படி அடிப்பாங்க. மாவு அப்படி அடிக்கக்கூடாது. நம்ம கையும் மாவும் சேர்ந்து சுற்றணும். பார்த்தீங்களா என் கை சுத்துதா? ம் இப்படி தான் மாவை அழுத்தி பிடிச்சி சுற்றுனீங்கன்னா ரொட்டி மாவு வராது, மாவு கிழிஞ்சு போயிடும். அப்படி மாவு உங்களுக்கு சுற்றி சின்னதாக வந்தால் கூட பிரச்சனை இல்லை. மாவை வந்து இப்படி இழுத்து விட்டுக்குங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. முதல் ஸ்டாரில் எல்லாத்துக்குமே அப்படி தான் வரும். ஸோ எனக்கும் அப்படி தான் வந்துச்சு. பார்த்துங்க, போட்டுட்டுனா மடிக்கக்குள்ள இப்படி ஒரு மடுப்பு, இப்படி ஒரு மடுப்பு, ரெண்டாவது மடுப்பு, ஒன்று ரெண்டு மூணு.
பார்த்தீங்களா? அம்பாசிக்கியாக இருக்குது. நீங்கள் தட்டக்குள்ளே ரவுண்டாக கரெக்டாக, அதையும் இப்படி கரெக்டாக தட்டணும். ஸோ அதை எப்படி தட்ட சொல்லி கொடுக்குறேன். அப்படி மாவில் உங்களுக்கு போட வரலை, கிழிஞ்சி கிழிஞ்சி போகுதுன்னா ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு இருபது முப்பது தடவை இந்த துண்டை எவ்வளோ தூரம் சுற்றுறோன்னா சுற்றுங்க. இந்த துண்டை பாருங்கள், இந்த துண்டு துண்டையும் அப்படி தான் பாருங்கள், பிடிச்சிருக்கேன் பாருங்கள். நாலு விரல் இது போயிடுச்சு, பெரிய விரல் கீழே போயிடுச்சு, பெரிய இன்னொரு பெரிய விரல் மேலே வந்துச்சு, இன்னொரு நாலு விரல் கீழே போயிருக்கு. பாருங்கள் எப்படி சுற்றுற பாருங்கள். இந்த குட் மார்னிங் துண்டில் சுற்றி பழகுங்க. எடுத்தோன்னே மாவுக்கெலாம் நீங்கள் போக முடியாது. இதில் சுற்றி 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 மாவு வந்து அடிக்கக்கூடாதுங்க, அடிக்கக்கூடாது, சுற்றணும். மாவு வந்து சுற்றணும், இப்படி சுற்றணும். சரியா? இப்படி சுற்றணும். சரியா? இப்படி சுற்றணும். ஸோ மாவு வந்து எப்படிக்கா கரெக்டாக பிணையிறீங்கன்னு கேட்டீங்க. ஸோ ஒரு கிலோ மாவுக்கு இந்த மாதிரி கோழியில் ஒரு கோலை தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றினா போதும். கரெக்டாக பதமாக பிணையணும், கிராஸாகவும் இருக்கக்கூடாது. கிராஸாக பிணைஞ்சிங்கன்னா மாவு சுத்தமாக போட முடியாது. ஒரு பத்து நாள் வச்சுருந்தா கூட போட முடியாது. மாவு வந்து கொல கொலன்னு இருக்கக்கூடாது, கரெக்டாக பதமாக இருக்கணும். எப்படி இருக்கணும்னு நான் காட்டுறேன் பாருங்கள். இது மாவு, இது பார்த்தீங்களா மாவை? இது மாவு பாருங்கள் எவ்வளோ லம்பூட்டாக இருக்குங்க பார்த்தீங்களா? எவ்வளோ லம்பூட்டாக இருக்குது மாவு. வந்து நீங்கள் உருண்டை பிடிக்கக்குள்ள இப்படி இந்த ரெண்டு விரல் இருக்குல்ல, இதோ இப்படி இந்த நாலு விரல், இதில் ஒரு நாலு விரல் உருண்டையை வந்து இப்படி பெரிய விரலை உள்ளுக்கு தள்ளணும். தள்ளி இந்த கை பாருங்கள், இந்த கையை நல்லா பார்த்துக்குங்க. இப்படி இந்த பெரிய விரல் வந்து மாவை வந்து இப்படி அமுத்தணும். உள்ளுக்கு அமுத்தி இந்த பெரிய விரல் இருக்குல்ல, இந்த பெரிய விரல் சந்து இதில் மாவை நீங்கள் வெளியாக்கணும். வெளியாக்கி எடுக்கிறது தான் வேலை. பார்த்தீங்களா மாவு அழகாக வந்துச்சா? ஆ, இப்படி தான். கஷ்டம்லாம் கிடையாதுங்க. என்னங்க கஷ்டம்? வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், இதெல்லாம் கஷ்டம்னு சொல்லவே முடியாதுங்க. பார்த்துங்க, பார்த்துட்டீங்களா எப்படி போடணும் மாவு போட்டு உருண்டை பிடிக்கணும்னு பார்த்துக்கிட்டீங்களா? அப்புறம் ரொட்டி போட்டு மடித்து வச்சுட்டு, சில பேருக்கு ரொம்ப சின்னதாக வரும், மொத்தமாக வரும். அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. மொத்தமாக வந்தாலும் பிரச்சனை இல்லை. தட்டைக்குள்ளே கரெக்டாக இப்படி அப்பா சிக்கியாக இருக்குது பாருங்கள் மாவு. தட்டைக்குள்ளே ரவுண்டாக தட்டுங்க. இந்த தான் பாருங்கள். நீங்கள் போடு போடுங்க போடுங்க, கற்றுக்குங்க, வந்துடும், நார்மலாக வந்துடும். நான் அம்பா சிக்கியாக போட்டேன், மாவு உருண்டையாக தட்டிட்டேன். சரியா? மாவு எவ்வளோ எவ்வளோ விசிறி நீங்கள் ரொட்டி போடுறீங்களோ மாவு ரொட்டி ருசியாக இருக்கும். சரியா? என்ன சொல்ல வரோம்னா, கற்றுக்குங்க. கஷ்டமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. ஸோ நம்மளால் முடியாது எதுவுமே கிடையாது, நம்மளால் முடியும். என்னால் முடிஞ்சிச்சு, அதனால் இன்றைக்கி நான் தொழில் செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி இந்த கடையோட ரெண்டாவது கடை. நாளைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு நம்ம கடை வந்து மூணாவது கடை ஓப்பன் ஆகுது. ஸோ ரொம்ப பேர்த்த கூப்பிட்ருக்கேன், எல்லாம் வருவாங்க. ஸோ உங்களால் முயற்சி பண்ணுங்கள். இன் நான் வந்து சும்மா ஒரு சாப்பாடு கடைக்கு வேலை போய் இன்றைக்கி நான் இந்த வேலையை செய்கிறேன்னா நானும் கஷ்டப்பட்டிருக்கேன் வாழ்க்கையில். கஷ்டப்படாத நாளே கிடையாது. சாப்பாடு கூட ஒரு நேரம் இல்லாமலாம் நான் படுத்து தூங்கியிருக்கேன் அழுந்துக்கிட்டே. ஸோ வறுமை அப்படிப்பட்ட வறுமை அந்த காலத்தில். ஸோ இப்போ வந்து எனக்கு வந்து சாப்பாடு நான் பத்து பேர்த்துக்கு ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன்னா அது பெரிய விஷயந்தான். என்ன சொல்ல வருவேன்னா, கஷ்டப்படாமல் எதுவுமே வராது. ஸோ நான் ரொட்டி போடலாம் போடுறப்பெல்லாம் நான் அழுந்திருக்கேன், எனக்கு வரல வரலன்னு சொல்லி அழுந்திருக்கேன். முயற்சி பண்ணுங்கள், உங்களால் முடியும். முயற்சி பண்ணாமல் எதுவுமே சாதிக்க முடியாது. ஸோ இன்றைக்கி நான் சாதிக்கிற காரணம் என்னென்னா, நான் இந்த ரொட்டி இந்த ரொட்டி எனக்கு கையை கொடுத்துச்சு. இந்த ரொட்டி என்னை மேலே ஏற்றி விட்ருக்கு. ஸோ நம்மளுக்கு சாப்பாடு கடையில் வேலை தெரியாத வேலையே கிடையாது. பார்த்துங்க, இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறப்ப எட்டு வயசில் வேலைக்கு போய் நீங்கள் படிக்கலன்னு கேட்குறேன், சுத்தமாக நான் படிக்கலை. ஸோ இப்போ எனக்கு படிக்க தெரியும். ஏன்னா வீட்டில் உள்ள பசங்களுக்கெல்லாம் கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். கணக்கெலாம் வந்து நான் சின்ன பிள்ளையிலேருந்து அப்பப்போ யாரும் என்ன கணக்கு பண்ணாங்கன்னா கவனமாக பார்த்து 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 பார்த்து. ஆனால் கணக்கில் இப்போ கணக்கு சொன்னீங்கன்னா நம்பர் ஒன் நானாக தான் வருவேன்னு நினைக்கிறேன். சரி, முயற்சி பண்ணுங்கள், உங்களால் முடியும். டிக்டாக் மக்களே, நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் எப்படி போடுறது எப்படி எடுக்கிறது. முக்கியமாக இது கட்டணும். வர்றவங்க வந்து முடி விரித்து விட்டு செய்கிறீங்களா, கையை கழுவுனீங்களா, ரொம்ப பேர் பேச வருவாங்க, விசாரிப்பாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும். நான் ஒரு சமயத்தில் முடி விரித்து போட்டு செய்வேன், அது டிக்டாக் செய்கிறதுனால நான் போடுவேன். ஸோ இப்போ நான் கொண்டை போட்டிருக்கேன், ஏப்ரல் கட்டியிருக்கேன். ஸோ சுத்தமாக நம்ம கை வந்து இருக்கணும். மோதிரம் போடக்கூடாது சுத்தமாக. எப்பயுமே மோதிரம் போட்டுலாம் ரொட்டி போட்டுறாதீங்க. மோதிரம் போட்டால் அது கறியாக்கி விட்ருவாங்க. ஸோ நான் பேசுறது கூட ஏதாச்சும் மாஸ்க் போட்டு தான் கூட பேசியிருக்கணும். ஸோ நான் எனக்கு ரொம்ப வேலை, இன்னொரு கடை திறக்கனால கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். சரி மக்களே, வணக்கம், நன்றி. கற்றுங்க, நம்மளுக்கு முடியாதது எதுவுமே கிடையாது. முயற்சி தான் முன்னேற்றம். பழகுங்க. நான் அந்த வீடியோ ரொட்டி எப்படி போடுறது சொல்லி கொடுத்துருக்கேன்.